Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி Sreekummaran யில் வந்து ஓல்டு gold எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது பெனிஃபிட் அப்படின்ட்டு ஒரு video வந்து போட்டிருப்பேன். அதுக்கு ஒரு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பழைய தங்கம் வந்து மாற்றும் போது இன்றைக்கி தேதிக்கு வந்து gold எடுத்துக்கிறாங்கன்னா future ல கோல்டோட ரேட்டு ஏறிச்சுன்னா அன்றைக்கி நமக்கு லாஸ் தானே அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அது வந்து அப்படி கணக்கு கிடையாது. இன்றைக்கி தேதிக்கு நம்ம மூணு பவுன் எடுத்து வச்சுட்டு வரோம். அது வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வராமல் future ல வந்து வாங்கிக்கிறோம். எதுக்கு அப்படின்னா, இன்றைக்கி டேட் வாங்குறதா இருந்தால் செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இதுவே நம்ம வந்து ஒன் இயர் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு வாங்குறதா இருந்தால் நமக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் ஜஸ்ட் வந்து ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி வாங்குற மாதிரி அப் டு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் வேஸ்டேஜில் பெனிஃபிட் வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஓல்டு gold தான் கொடுக்கணும்னு இல்லை. நம்ம கையில் ஒரு பல்க் அமௌண்ட் இருக்குது, இன்றைக்கி போய் வாங்குறதா இருந்தால் நமக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து வேஸ்டேஜ் வேஸ்ட்டாக போகுதே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம வந்து கோல்டை எடுத்து வச்சுட்டு வந்துட போகிறோம். அதாவது கோல்டை வந்து இந்த இத்தனி கிராம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி நமக்கு ஒரு பேப்பரில் கொடுத்துருவாங்க, பக்காவாக பில் மாதிரி கொடுத்துருவாங்க. அதை வந்து நம்ம சேஃபாக வச்சுட்டு இருந்து அந்த மெச்சூரிட்டி டைமில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோன்னா அன்றைக்கி அந்த கிராமுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோமே தவிர பணத்துக்கு மதிப்பு கிடையாது. அதாவது அன்றைக்கி பணம் ஏறினாலும் இறங்கினாலும் நமக்கு பயமே கிடையாது. அந்த கிராமுக்கு ஈக்குவலாக நம்ம கிராம் வந்து வாங்கிட்டு வந்துடலாம். ஸோ இதுதான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனாலும் மறுபடியும் கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். கொஞ்ச நாள் முன்னாடி மூணு பவுன் செயின் போட்டுட்டு மூணு பவுனுக்கு ஒரு செயின் எடுத்தேங்க. இது பில் போட்டு கொடுத்தம்போது என்ன சொன்னாங்கன்னா, எக்ஸ்ட்ரா நீங்கள் அறுபதாயிரம் பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, என்கிட்ட காசுலாம் இல்லை, மூணு பவுன் போட்டுட்டு அப்படியே வந்து எடுக்கிற மாதிரினா எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு ரெண்டரை பவுனுக்கு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அரை பவுன் கிட்ட நமக்கு லாஸ் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து மூணு பவுன் தான் செயின் எடுக்கணும், வேறு ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டதுக்கு தான் அவங்க இது வந்து சொன்னாங்க. நீங்கள் வந்து ஒன் இயர் வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா future ல வந்து மூணு பவுனுக்கு நீங்கள் எந்த வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலான்னு சொன்னவே தான் நான் வந்து அதை வந்து சூஸ் பண்ணேன். இது பார்த்திங்கன்னா டுவெல் மந்த் ஸ்கீம். ப ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறமா தான் இந்த கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும்.